எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். இரண்டு நாட்களாக சட்டசபையில மிகப்பெரிய ஒரு தீர்மானங்களும் மிகப்பெரிய ஒரு விவாதங்களும் போயிட்டு இருக்கு. நேற்று முன்தினம் வந்து வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடை ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாதுன்னு ஒரு கம்பி கட்டுற கதையை வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்தை பத்தியும் நாம காணொலியாக பதிவு பண்ணியிருந்தோம். அதற்கு பிற்பாடு நேற்று நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல மீண்டும் ஒரு தனி தீர்மானம் வந்து பாத்தீங்கன்னா அங்க நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்ன தீர்மானம் அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசை வந்து பாத்தீங்கன்னா நடத்த கோரி இங்கிருந்து ஒரு தீர்மானத்தை வந்து பாத்தீங்கன்னா இவங்க நிறைவேற்றி மத்திய அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி வைக்க போறாங்களாம். எப்படி மத்திய அரசுக்கு அனுப்பி வச்சு மத்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சென்சஸ் ரிப்போர்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்தாதான் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க முடியும், இல்ல அந்த மக்கள் தொகை எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இதை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நேக்காக வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டி தப்பிக்க முடியுமோ, வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்ற முடியுமோ அந்த வேலையத்தான் நேத்து சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை எதிர்த்து அண்ணன் அருள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆக்ரோஷமா வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையில மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. இந்த தனி தீர்மானம் நிறைவேற்ற பிறகு பல சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்பி அப்பா அவர்கள் வந்து கேட்கிறாங்க, இந்த தனி தீர்மானம் பற்றி உங்களுக்கு என்ன விருப்பம், இதுல இருக்கிற சாதக பாதகங்களை நீங்க பேசலாம், உங்களுக்கு டைம் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியின் சார்பாக அனைவர்கிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாங்க. அப்படி கேட்கப்படும் பொழுது அண்ணன் கோகாமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வராம இருக்கிறதுனால பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த அப்பா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்து அடுத்ததா காங்கிரசுக்கு போக முயல்றாரு. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் அண்ணன் அருள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்பு வந்து கொடுக்கப்படுது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக. அவரு இந்த இடஒதுக்கீடு தனி தீர்மானம் பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேசினாரு. அப்படி பேசப்படும் பொழுது என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்ன விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பேச முயன்று அதை எவ்வளவு தூரம் வந்து தடுத்திருக்காங்க, சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து அமளி துமளிகள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு அப்படின்னு முழு காணொலியும் வந்து பாத்தீங்கன்னா இதுல நான் அட்டாச் பண்றேன். ஒவ்வொரு வன்னியர்களும் நீங்க அனைத்து கட்சியை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து அந்த காணொலியை முழுசா பாருங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, பாட்டாளி மக்கள் கட்சி துவக்கியதே இந்த சாதி இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு இடஒதுக்கீடு தான்.
சாரி,
எங்க கட்சி புறக்கணிக்கிறீங்க, வருத்தமா இருக்குது. சாதி வாரி கணக்கெடுப்பு
இல்ல புறக்கணிக்கல. ஜி கே மணி இல்லைன்ன உடனே அப்போ நீக்கிறேன்.
ஐயா ஜி கே மணி அடுத்த உறுப்பினர் இருக்கும்னு நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிற மிக முக்கியமானது. இன்று வரையில நாங்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். இந்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை நாங்க அது ஆனா நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முழு அதிகாரம் இருக்கும் பொழுது நம்ம தட்டி கழிக்க கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ முப்பத்தி ஒன்னாவது ஆண்டு ஆங்கிலேயர் காலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதுக்கு பின்னாடி எத்தனையோ கட்சிகள் இங்க நம்ம இந்தியாவில் ஆண்டாலும் கூட இதுவரையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அது என்பது ரொம்ப வருத்தத்தக்க செய்தி. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் சொல்லி நம்ம காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய தவறு. சாதிவாரி கணக்கெடுப்பை ஊராட்சிகளே நடத்த வேணும் நடத்தலாம்னு கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. பீகார்ல சாதிவாரி கணக்கு நடத்தப்பட்டது, கர்நாடகாவில் நடத்தப்பட்டது. அந்த பீகார்ல நடத்தப்பட்டதுல உச்ச நீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது. அது தடை செய்ததாக எங்கேயும் சொல்லல. அதுல அந்த அளவை அதிகப்படுத்தியதுதான் தவறு என்று அதை அதை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த அது எந்த இடத்துலையும் எந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை. அது தவறு என்ன சொல்லியிருந்தா நம்ம இங்க நம்ம நடத்தவில்லை. அவங்க அந்த இடஒதுக்கீட்டுடைய அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாபெரும் அவையில சாதிவாரி கணக்கு நடத்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற சில பேர் பேசுற கருத்து, அந்த கருத்துக்களை அவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்க
நீங்க நீங்க பேசுனதா நீங்க பேசுனதா நீக்க சொல்றீங்கன்னு இல்ல. ஜாதி வாரி கணக்கெடுப்ப தமிழ் அரசு, தமிழக அரசு எடுக்கணும்னு உங்க கோரிக்கையை வச்சிருக்கீங்க.
ஆமா வச்சிருக்கிறோம் ஐயா, அதான் நீங்க சொல்லுங்க.
அதை நீக்க சொல்லலையே.
இங்க பேசுறவங்க உச்ச நீதிமன்றம் பீகார்ல கொடுத்த பீகார் அதான் அதான் நீதிமன்றம் பீகார் சட்டம் பீகார் மாநில அரசு எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு
இல்ல மாண்புமிகு உறுப்பினர், பீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுக்கல, மக்கள் தொகை சர்வே எடுத்தாங்க. சர்வே எடுத்ததுல சர்வே வேற, மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற. சர்வே தேர்தல் அறிக்கை, தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல, அதே போலதான் சர்வே இருக்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ஆப்டர் ஜட்ஜ் அந்த நம்ம தேர்தல் வாக்கெல்லாம் எண்ணின பிறகு வந்திருக்குல்ல, அது அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரன்ஸ். பதிவு பண்ணிட்டு போதும் போதும், உட்காருங்க.
இல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே சர்வே நீங்க பேசுங்க. அதனாலதான் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் எல்லா இடத்துலயும் எடுக்கல, அத ஒரு எம்பி சொன்னார், நீ சொன்னது அதுதான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நாங்க பேசுற நோக்கத்தை தயவு செய்து சீர்குலைக்காதீங்க.
சர்வே எல்லா இடமும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேசுங்க.
சாதி வாரி பீகாரில் எடுக்கப்பட்டது
இல்ல, நீங்க பேசுங்க, பதிவு பண்ற
இது நான் சொன்னது பீகாரில் எடுக்கப்பட்டதுக்கு நீதிமன்றம் தடை விதித்ததாக இங்கே சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். அதான் குறிப்பிட்டு நீக்கணும்னு சொன்னேன். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காத
பீகார் உயர் நீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட் அதை நீக்க முடியாது.
இங்க அதை பேசி நீக்க சொல்றேன்.
பீகார் நீங்க சொன்னது உச்ச நீதிமன்றத்துல நீக்கலைன்னு சொல்றீங்க.
இல்லைங்க, நீதிமன்றம், நான் சொல்றது நீதிமன்றத்தில்
பீகார் உயர் நீதிமன்றத்துல அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, அது என்ன உங்களுக்கு தர சொல்லேன். உட்காருங்க, நான் கொடுத்துடலாம்.
பேரத்தலைவர் மைக் கொடுங்க.
மயக்கம் இருக்கு.
பேரத்தலைவர், நான் கேட்பது இங்கே கொண்டு வந்திருக்கிற தீர்மானம்
ஜவஹர்லால் ஜவஹர்லால் ஜவஹர்லால்
பேரவைத் தலைவர் அவர்களே,
உட்காருங்க. பாயிண்டா பாடுறேன். நீங்க ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்னு சொல்லி அவங்க பதில் சொல்லணும்ல.
ஒரு விளக்கம் மட்டும்தான். பீகாரில் நடத்தப்பட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு தான். அவ்வாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடை அறுபத்தைந்து விழுக்காடாக பீகார் அரசு உயர்த்தியது. அதை எதிர்த்து ஒருவர் பட்னா உயர்நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில் இல்லை, பட்னா உயர்நீதிமன்றத்தில் அந்த சாதிவாரி கணக்கின் அடிப்படையில் இடஒதுக்கீடை உயர்த்தியதை எதிர்த்து ஒருவர் வழக்கு தொடுக்க அதற்கு தடை போட்டிருக்கிறது. இதுல உச்ச நீதிமன்றத்துக்கு எந்த ரோலும் இல்லை.
ஒரு மாநில அரசு எந்த கணக்கு எடுக்கும் தடை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் முதலமைச்சர் சொன்னாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நம்ம ஒன்றிய அரசு எடுத்தா மட்டும்தான் எல்லா ஒன்றிய அரசுலயும் இடஒதுக்கீடு இருக்கு. எப்படி இத ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுக்க முடியும்? முடிவு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. இல்ல அருள் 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 பேசுங்க. அருள், உங்களை மைக் மைக் இருக்கு, நீங்க பேசுங்க.
தொடர்ந்து மைக் பண்றீங்க. பேரவைத் தலைவரே, இப்ப மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம பேராசிரியர்.
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. அண்ணன் அருள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா விளக்க முயற்சி இருக்கிறார் அப்படின்னா, பீகார்ல நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு, உச்ச நீதிமன்றம் அதை ஏத்துக்கல அப்படின்னு திமுக இரண்டு நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கு. அதை எதிர்த்து அண்ணன் அருள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பீகார்ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினது தப்பு அப்படின்னு எந்த ஒரு நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தெரிவிக்கல. ஏன்னா அங்க இருக்கிற ரிசர்வேஷன் விஷயத்தை மீறி வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ரிசர்வேஷனை கொடுத்ததுனால அதை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தை சார்ந்தவர் வந்து பாட்னா நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா மாநில நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா தவறுங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரிசர்வேஷன் மத்திய அரசால எவ்வளவோ அவ்வளவு தூரம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கான ரிசர்வேஷனை கொடுக்க பாருங்க, நீங்க தனிப்படையா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரிசர்வேஷனையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்க முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு மட்டுமே சொல்லியிருக்க ஒழிய, நீங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினது தப்பு அப்படின்னு எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் வந்து பாத்தீங்கன்னா தெரிவிக்கலன்ற விஷயத்த அண்ணன் அருள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொன்னதுக்கு உங்களுடைய பேச்சை வந்து பாத்தீங்கன்னா அவை குறிப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீக்கிடலாமா, நீங்க இதெல்லாம் பேசுறது சரியா அப்படின்ற ஒரு கோணத்துல திமுகவுக்கு சொம்பு தூக்குறா அப்பா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துகிட்டு அண்ணன் அருள் அவர்களையும் அதற்கு நடுநடுவே வந்து பாத்தீங்கன்னா பல சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு விஷயத்தை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா பேசுற விஷயங்களையும் அனைத்து விஷயங்களையும் பார்த்திருப்பீங்க. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான அடுத்த தலைமுறைக்கான இடஒதுக்கீடை கொடுக்காம இருக்கிற திமுக நம்பி நம்பி நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படின்னா வன்னியருடைய அழிவை வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் தடுக்கவே முடியாது. விக்கிரவாண்டி தொகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவீங்க, எனக்கெல்லாம் முழு நம்பிக்கை இருக்கு, புரியுதுங்களா? ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கரம் நீட்டாத வரைக்கும் நமக்கான இடஒதுக்கீடை பேசுறது கூட வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கட்சியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம உட்காராம எதையுமே செய்ய முடியாதுன்றதுதான் நேற்று அண்ணன் அருள் அவர்களுடைய பேச்சும் அதற்கு நடுநடுவே வந்து பாத்தீங்கன்னா பேசிய வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்களும் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இதை கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பார்த்து திருந்திக்கல அப்படின்னா விமல்வர்மனால எதையுமே சொல்ல முடியாது. அண்ணன் அருள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் கோபமாகவும் வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஏன் இப்படி எல்லாம் ஏமாத்துறீங்கன்ற விஷயத்த ஆதங்கத்தை பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அண்ணன் அருள் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த காணொலியை பார்த்து ஒவ்வொரு வன்னியர்களும், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்த்து விழிப்புணர்வை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்துங்க. நமக்கு கண்டிப்பாக இடஒதுக்கீடு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வும் ஒற்றுமை உணர்வும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் வரணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை இந்த காணொலி மூலமாக ஒவ்வொரு வன்னியர்கள்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்போட வந்து பார்த்தீங்கன்னா விமல் வர்மன் கேட்டுக்க விரும்புறேன். அடுத்தடுத்த இந்த சட்டமன்றத்தில் நடந்த அமளி துமளிகள் என்ன, யார் யார் என்னென்ன விஷயங்களை பேசியிருக்காங்கன்றதையும் தொடர்ச்சியாக நம்ம காணொலி மூலமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்க. அனைத்து வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து அந்த காணொலிகளையும் அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்க பாருங்க.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.